சாருன்னா உங்களுக்குலாம் தெரியும்ல. எந்த சார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் சார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அது என்னது? அப்படி அங்க பல சார் இருக்காங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை தனியா கூட்டிட்டு போய் அவங்கள பாலியல் தொல்லை கொடுத்து இன்னொரு சாரும் இருக்காரு, அந்த சாருக்கும் நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே அது கேட்டு அந்த சார் யாருங்கிறத நம்முடைய முதலமைச்சர் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அது அந்த சார் யார்? அந்த சார், அந்த சாரை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா இப்பன்னா ஆனா சாருன்னு சொன்னாலே திமுகவுக்கு ஒரு பயம், ஒரு தோல்வி பயம், ஒரு மாதிரி பயம். ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, பேரை சொன்னா அதிருது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த சாருன்னு சொல்லிட்டா இப்பெல்லாம் ஒரு தோல்வி பயத்துல நம்மளுடைய முதலமைச்சர் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறார். அவ்வளவு. அதுதான் என்ன சார் அப்படின்னா, இன்னைக்கு வாக்கெடுப்பு, வாக்காளர்களை வாக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்கிற கணக்கெடுப்பு எடுக்கிறதா இந்த சார். நீங்க நினைக்கிற அந்த சார் வேற, இது இந்த சார். அதுல என்னன்னா, நேரு காலத்திலிருந்து நேரு காலத்திலிருந்து பத்து முறை காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இதை வாக்காளர் கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இதுல இவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆர் கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கோர்ட்டுக்கே போனாங்க, நீதிமன்றத்திற்கே போனாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் நீதிமன்றத்திற்கு போய் போலி வாக்காளர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திற்கே போனாங்க. ஆனா இன்னைக்கு வாக்கெடுப்பு நடத்தும் போது இன்னும் நடத்தல ஆரம்பிக்கல. ஆனா அதை கண்டு இன்னைக்கு தோல்வி பயத்துல எடுக்கக்கூடாது அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை ஏன் போடுறாங்கன்னா அது தேவையே இல்லை. இன்னைக்கு அவங்க தொகுதியிலே, குளத்தூர் தொகுதியிலேயே குளத்தூர் தொகுதியிலே இன்னைக்கு ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள நீக்கிட்டா அங்க குளத்தூர் தொகுதியில முதலமைச்சர் தோத்து போவார். துறைமுகம் தொகுதியில பத்தாயிரமோ பதினாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதை நீக்கிட்டா சேகர் பாபு அவர்கள் தோத்து போயிருவாங்க. இப்படி கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் திமுகவினர் போலி வாக்காளர்களை சேர்த்ததை இன்னைக்கு அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் இன்னைக்கு பயந்து போய் இருக்கிறார். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து போயிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி காட்டியது நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இன்றைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய இன்னைக்கு நினைவு நாள். இன்றைக்கு அவருடைய நினைவு நாளில் இன்றைக்கு நாம் ஒரு சபதம் எடுக்க வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற தேர்தலில் அனைவரும் சபதம் ஏற்று கும்பகோணத்தில் கூடல் நகரத்தில் இருந்து கோயில் நகரங்களாக இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருந்து நாம் ஒவ்வொருவரும் சபதம் ஏற்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய சபதமாக இருக்க வேண்டும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி காட்டியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மனித புனிதர், சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தவப்புதல்வன், சத்தியத்தாய் பெற்றெடுத்த தவப்புதல்வன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அற்புதமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஜனசங்கம் காலத்திலிருந்து மக்களுக்காகவே, நாட்டிற்காக, தேசத்திற்காக உருவாகிய கட்சி ஜனசங்கம் பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய தலைவராக, நாட்டினுடைய பிரதமராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசத்தை காக்கின்ற தெய்வமாக, சித்தபுருஷராக இருக்கிறார். இந்த கூட்டணி வெல்ல வேண்டும், சத்தியம் வெல்ல வேண்டும், தர்மம் ஜெயிக்க வேண்டும். அதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. மதுரையிலே சொன்னேன், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது, நாட்கள் எண்ணப்படுகிறது. திமுக ஆட்சி விரட்டி அடிக்கப்படும். தமிழகத்தில் இனி ஜனநாயக ஆட்சி, தர்மத்தின் ஆட்சி நிலைநாட்டப்படும் என்பதை சொல்லி இவ்வளவு நேரம் காத்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த தங்க கண்ணாடி கருப்பு முருகானந்தம் உள்ளிட்ட அவருடைய குழுவிற்கும், அண்ணன் ஹெச் ராஜா உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த சன் தெரிவித்துக் கொண்டு, வெல்லட்டும் வெல்லட்டும் தேசிய ஜனநாயக வெல்லட்டும், ஒன்றுபடுவோம், கூடுவோம், வெல்வோம், வெற்றி நமதே, நாளை நமதே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.